டெல்டா பாசன வசதிக்காக மேட்டூர் அணையில் இருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தண்ணீரை திறந்து வைக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம். டெல்டா பாசன வசதிக்காக மேட்டூர் அணையில் இருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தண்ணீரை திறந்து வைத்து மலர் தூவுகிற காட்சியை நாம் திரையில் பார்க்கிறோம். கள விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் தமிழ்ச்செல்வன். வணக்கம் தமிழ்ச்செல்வன். முதலமைச்சர் தற்போது மேட்டூர் அணையை திறந்து வைத்திருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் மே ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்படுகிறது. தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க. எவ்வளவு நீர் எத்தனை நாட்களுக்கு திறந்து வைக்க தமிழக அரசு திட்டமிட்டிருக்கிறது, விவரங்கள்.
தமிழகத்தின் நெற்களஞ்சியமான டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடி மேற்கொள்வதற்காக சேலம் மேட்டூர் அணையிலிருந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தொண்ணூத்தி இரண்டாவது ஆண்டாக தண்ணீர் திறந்து வைத்துள்ளார். குறிப்பாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நான்காவது முறையாக நேரடியாக மேட்டூர் அணைக்கு வருகை தந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து வைத்துள்ளார். குறிப்பாக வலதுகரை மற்றும் எட்டுக்கண் மதகு வழியாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக தற்பொழுது மூவாயிரம் மனடி வீதம் வந்து தண்ணீர் திறக்கப்பட்டு படிப்படியாக இந்த இரவுக்குள் வந்து பத்தாயிரம் மனடியாக உயர்த்தப்பட இருக்கிறது. இதன் மூலம் வந்து அனல் மின் அணை மின் நிலையம், சுரங்க மின் நிலையம் உள்ளிட்டவைகள் மூலமாக இருநூத்தி ஐம்பது மெகாவாட் மின் உற்பத்தியும், அதே போன்று ஏழு கதவணைகள் மூலமாக முன்னூறு மெகாவாட் மின் உற்பத்தியும் செய்யப்பட இருக்கிறது. இன்று திறக்கப்படும் தண்ணீரானது மூன்று நாட்களுக்குள் கல்லணையை சென்றடையும். அதே போன்று வந்து பத்து நாட்களுக்குள் கடைமடை பகுதி வரை சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தற்பொழுது மேட்டூர் அணையில் வந்து நூத்தி பதினான்கு புள்ளி தொண்ணூத்தி ஒரு அடியாக தண்ணீரானது இருப்பு இருக்கிறது. இந்த நிலையில் வந்து தற்பொழுது மேட்டூர் மேட்டூர் அணைக்கு வந்து ஆறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது கனஅடி வீதம் தண்ணீரானது வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது முதலமைச்சர் நேரடியாக வருகை தந்து மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு தண்ணீர் தற்பொழுது திறந்து வைத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் வந்து நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு, வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், அதே போன்று மின்சாரம் மற்றும் பொது போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் உள்ளிட்டோர் வந்து பங்கேற்றிருக்காங்க. அவர்களும் வந்து மலர் தூவி தற்பொழுது டெல்டா பாசனத்துக்காக தண்ணீர் திறக்கப்பட்டதை வந்து வரவேற்றுள்ளார்கள். குறிப்பாக தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்களில் ஆண்டுதோறும் வந்து ஜூன் பன்னிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையில் தண்ணீர் திறக்கப்படுவது வழக்கம். மேட்டூர் அணை பாசனம் மூலமாக சேலம், நாமக்கல், ஈரோடு, திருச்சி, கரூர் உள்ளிட்ட பனிரெண்டு டெல்டா மாவட்டங்களில் பதினாறு புள்ளி நாற்பது லட்சம் ஏக்கர் வந்து குருவை, சம்பா, தாளடி உள்ளிட்ட பயிர்கள் வந்து பாசன வசதி பெறுகிறது. ஆண்டுதோறும் ஜூன் பனிரெண்டாம் தேதி தண்ணீர் வந்து பாசனத்திற்காக திறக்கப்பட்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்து தண்ணீர் நிறுத்தப்படும். இருநூத்தி முப்பது நாட்களுக்கு முன்னூத்தி முப்பது டிஎம்சி முதல் முன்னூத்தி அறுபது டிஎம்சி வரை தண்ணீர் திறக்கப்பட்டு குறுவை, சம்பா, தாளடி உள்ளிட்ட பயிர்களுக்கு வந்து பயிரிடப்படுகிறது. குறிப்பாக ஜூன், ஜூலை மாதங்களுக்கு குறுவை பயிரும், அதே போன்று ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் சம்பா பயிரும், அக்டோபர், நவம்பர் மாதங்களில் தாளடி பயிரும் வந்து அந்தந்த மாதங்களில் வந்து தனித்தனியாக விவசாயிகள் பயிரிடுகிறார்கள். குறிப்பாக மேட்டூர் அணை கட்டப்பட்ட வரலாற்றில் தொண்ணூத்தி ஏழு ஆண்டு வரலாற்றில் வந்து மேட்டூர் அணையிலிருந்து குறித்த தேதியான ஜூன் பன்னிரெண்டாம் தேதியே குறிப்பாக இந்த ஆண்டுடன் இருபதாவது ஆண்டாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. அணையிலிருந்து போதிய நீர் நீர் இருப்பு இல்லாமல் குறிப்பாக அறுபத்தி ஒரு ஆண்டுகள் தாமதமாக தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் தண்ணீர் வந்து முன்கூட்டியே வந்ததன் காரணமாக விவசாயிகள் கோரிக்கையை ஏற்று பதினோரு ஆண்டுகள் வந்து ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்பாகவே பாசன வசதிக்கு தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆறு ஆண்டுகளில் குறிப்பாக ஜூன் பன்னிரெண்டாம் தேதியான இந்த இன்றைய தினம், அதே அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய ஆகிய நான்கு ஆண்டுகள் வந்து குறித்த தேதியான ஜூன் பன்னிரெண்டாம் தேதி தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் மேட்டூர் அணை கட்டப்பட்ட வரலாற்றில் வந்து கடந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோடை மாதத்தில் கோடை காலத்தில் குறிப்பாக குறிப்பாக மேட்டூர் மே மாதத்திலே வந்து தண்ணீர் வந்து திறக்கப்பட்டது வந்து நடந்த அந்த சம்பவம் இருக்கிறது. அதே போன்று டெல்டா மாவட்டங்களில் பாச பாசனத்தை வந்து கடைமடை வரை கொண்டு செல்லும் வகையில் வந்து அனைத்து பகுதிகளிலும் வந்து தூர் தூர் வாருவதற்கு ஏதுவாக வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்பொழுது பணிகள் நடைபெற்று வருகிறது. இது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு இடுபொருட்கள் அனைத்தும் அனைத்து பகுதிகளிலும் தடையின்றி கிடைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழக முதல்வர் வந்து உத்தரவிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் தண்ணியை வந்து முறையாக பயன்படுத்தி குறுவை சாகுபடி மேற்கொள்ளும்படி வந்து முதல்வர் அனைவருக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக வந்து கடந்த அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் வந்து தற்பொழுது இன்று வரை வந்து இருநூத்தி முப்பத்தி மூணு நாட்களாக வந்து மேட்டூர் அணையில் வந்து நீர்மட்டம் வந்து நூறு அடிக்கு குறையாமல் இருந்து வருகிறது. இதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி ஐந்து ஐந்தாம் ஆண்டு நானூத்தி இருபத்தி ஏழு நாட்கள் வந்து நீர்மட்டம் வந்து நூறு அடிக்கு குறையாமல் இருந்தது வந்து குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது வந்து குறிப்பாக வந்து சேலம் மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் ஆங்கில காலத்தில் வந்து இது கட்டப்பட்டிருந்தாலுமே வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பணிகள் நிறைவடைந்து மேட்டூர் அணை வந்து திறக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இது மேலும் வந்து தற்பொழுது மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் நூத்தி இருபது அடியை வந்து நூத்தி இருபது அடியை வந்து ஒரு முறை வந்து முழுமையாக வந்து நிரப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து தமிழக முதலமைச்சர்கள் வந்து ஏழாவது முறையாக குறிப்பாக கடந்த கடந்த ஆட்சியில் வந்து எடப்பாடி பழனிசாமி மற்றும் தற்பொழுது இந்த ஆட்சியில் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆகியோர் வந்து இரண்டு இரண்டு பேரும் வந்து ஏழு முறை வந்து நேரடியாக வந்து சேலம் மேட்டூர் அணையை நேரடியாக வருகை தந்து டெல்டா பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் மேட்டூர் அணை கடந்த ஏழு ஆண்டுகள் வந்து முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை வந்து ஐந்து முறை எட்டியிருக்கிறது எட்டியிருக்கிறது. இது குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய இரண்டு ஆண்டுகள் மட்டுமே வந்து நூத்தி நூத்தி இருபது அடி எட்டாம் எட்டாமல் இருந்திருக்கிறது. தற்பொழுது வந்து தமிழகத்தில் கடந்த சில கடந்த தமிழகத்தில் கடந்த சில ஆண்டுகளாக வந்து குறுவை பயிர்கள் வந்து சாகுபடி மேற்கொள்வதற்காக வந்து பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து தமிழக அரசு வந்து மேற்கொண்டு வருகிறது.
நன்றி தமிழ்ச்செல்வன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.